சரிப்பா, நம்ம லைவ் முடிச்சிடலாம். போயிட்டு நான் போய் சாப்பிட்றேன். எனக்கு கொஞ்சம் வீட்டிலலாம் வேலை இருக்குது. பெரிய இவங்க என்னது துப்பறிவாளன் அப்படியே கண்டுபிடிச்சிருவாங்க. அடாடாடாடா ரோஷினிமா, உனக்கு யாராவது உனக்கு டவுட் வருதா யாருன்ட்டு? ஏதாவது ஒரு டவுட் வருதா உனக்கு யாருன்ட்டு தெரிய வருதா? எனக்கு இன்ன வரையுமே கண்டுபிடிக்க முடியல, எவனே தெரியல. உன்னால் முடிஞ்சா சொல்லு ரோஷினி. நான் மெர்சல் ஆகிடுவேன் எனக்கு வர கோவத்துக்கு. எனக்கு யாருன்னே தெரில ரோஷினி, உன்னால் கண்டுபிடிக்க முடியுதா? யோ சத்தியமாக நான் நியூ சப்ஸ்கிரைபர் தானே பாப்பா. அப்போ மெம்பர்ஷிப் போடுங்க, நான் மெம்பர்ஷிப் போடுங்க, நான் நம்புகிறேன். நீங்கள் மெம்பர்ஷிப் போடுங்க, நான் நியூ சப்ஸ்கிரைபராக நான் கண்டுபிடிக்கிறேன். என்ன ரோஷினி, மெம்பர்ஷிப் போடுங்க, நான் நியூ சப்ஸ்கிரைபராக யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். சும்மா வாயால் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ நான் கண்டுபிடிக்கிறேன் யாருன்னு. யாருக்கிட்ட? என்னம்மா ரோஷினி? எப்போ பார்த்தாலும் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப். உங்களுக்கு வேற ஒன்றும் தெரியாதா பாப்பா? தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் நேர்மை, கடமை, எருமை. அது மாதிரி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப். புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மெம்பர்ஷிப் மெம்பர்ஷிப். டேய் யாருடா நீங்க? இது ரோஸ், இதெல்லாம் ஒரு பெருமை, இது எல்லாம் ஒரு பெருமை. ஆமாம், நேர்மை, கடமை, எருமை, இதில் ஒரு பெருமை. ரோஷினிமா, எனக்கு யாருன்னே தெரில ரோஷினி. டேய் யாருடா நீங்க? இது ரோஷினி உண்மையை சொல்லியிருப்பா. நான் லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன், உண்மையை சொல்லுப்பா. ரோஷினி கிட்ட சொல்லியிருப்பா. ரோஷினி பாப்பா ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்கு, சொல்லுப்பா. மரியாதை கெட்டு போயிடுங்குது. நான் தான் கடவுளா ரோஷினி? இது யாரோ தெரிஞ்சவங்க பண்ற சூழ்ச்சி ரோஷினி. எவனோ தெரிஞ்சவன் நல்லா பண்றான்.
யாரோ தெரிஞ்சவன் தான். எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு. டேய் தம்பி சொல்லிப்புடுறா. சத்தியமா நான் நியூ சப்ஸ்கிரைபர் பாப்பா. அந்த பாப்பாங்கிற வேர்டு மட்டும் எனக்கு வேற மாதிரி தெரியுது. நான் தான் கடவுள். முனிராஜானாலாம் வந்து பேசிட்டு போயிட்டாரு. அதானே இது வேற. முனிராஜானா வந்து சகோதரின்னு சொல்லி பேசுவாரு. யாருமே வந்து பாப்பான்னு வந்து பேச மாட்டாங்க. நம்புங்க காய்ஸ். நீங்க யாருன்னே தெரியாது அம்மா. தெரியாது அம்மாவா? என்ன லாங்குவேஜில் வந்து பேசுகிறானே நமக்கு புரிய மாட்டேங்குது. கண்டுபிடிக்கலாம், சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம். தெரில ரோஷினி, எனக்கு யாருன்னே தெரில ரோஷினி. நானும் செக் பண்ணிட்டேன், ஐடியெல்லாம் ஒன்றும் தெரியலையே. தமிழ் தானே பேசுகிறேம்மா, நீ தமிழ் தான் பேசுறீங்க, ஆனால் யாருன்னு எங்களுக்கு தெரியல. தான் தெரியல ரோஷினி, எனக்கே தெரியல ரோஷினி. நீ முடிந்தால் கண்டுபிடிக்கவும். துப்பறிவாளன் துப்பறிவாளன் வேலையை வைத்து கண்டுபிடி. என்ன டைம் லைவ் வருவீங்க பாப்பா? அப்படிலாம் சொல்ல முடியாது. எனக்கு எப்போ ஃப்ரீ டைமோ அப்போ தான் நான் வருவேன். நோட்டிஃபிகேஷன் வந்தால் வாங்க லைவுக்கு, சரிங்களா? எப்போ எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ தான் நான் லைவ் வருவேன். ஒரு நாளைக்கு நைட்டு வருவேன், இல்லை ஒரு நாள் பகலில் வருவேன் லைவுக்கு, சரிங்களா? அப்பா முடிந்தால் வருவேன், எப்போ வேணாலும் வருவேன். இன்னைக்கு இனிமே அவ்வளோதான் லைவ். இன்னைக்கு இனிமே வரமாட்டேன். இனிமேல் நாளைக்கு தான் லைவ் வருவேன். சரி.